உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே. கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில்.
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. வழக்கம் போல் நம்ம சேனலில் ரேண்டமாக ஒரு விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஈவினிங்லேருந்து தான் எடுத்திருக்கேன் இந்த வீடியோ எல்லாமே. பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் தான் நம்ம விலாக் பார்த்தீங்கன்னா ஆர்டர்லேருந்து தான் இன்றைக்கும் ஸ்டார்ட் ஆச்சு. ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கார வறுவல் வந்திருந்தது. அதை வந்து ரெடி பண்ணிட்டேன், பேக் பண்ணணும். உருளைக்கிழங்கெல்லாம் வந்திருந்தது. ஆனால் த திறந்து பார்த்தா அதில் கொஞ்சம் போல் தண்ணி இருந்தது. அதெல்லாம் நல்லா வற்றி வரட்டும்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்போ தான் வறுவல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வறுவல்னாலே அப்படி தான் கொடுப்பேன். ஆனால் இந்த ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கிரேவி மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வறுவல்லையே. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆர்டரும் ஒவ்வொரு விதமாக தினசு தினுசாக வரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் கேட்டிருந்தாங்க. அந்த சப்பாத்தி தான் இப்போ வந்து பேக் பண்ணின்னு இருக்கேன். இது எல்லா ஆர்டரும் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இந்த சப்பாத்தி தேய்க்கிற வேலை இருக்குது பாருங்கள், அப்படிப்பட்ட வேலை. சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சாலும் ஒரு சில நேரத்தில் ஆர்டரே வர மாட்டேங்குது. எப்போவுமே இந்த சப்பாத்தி வர நேரத்துக்கு தான் சப்பாத்தி மாவை பிசைஞ்சிட்டு சப்பாத்தி போட வேண்டியதாக இருக்குது. ஒரு சில நேரத்தில் ஒரு ஐம்பது சப்பாத்தி இது மாதிரி வந்துடுது. டெலிவரிக்கும் ஆள் வந்துட்டாங்க. பேக் பண்ணி வச்சுருந்தேன், அவங்கக்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு அதன் பிறகு தான் நான் பர்கருக்கெல்லாம் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். வழக்கம் போல் தான் பர்கர் எப்போவுமே பையன் தான் செய்வான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவன் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். பேட்டிஸ் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க, மீதியெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லிவிட்டு. இன்னும் கொஞ்சம் இது ஆர்டர் கொடுத்து பார்க்க மீதி கொஞ்சம் வறுவல் இருந்தது. அதை எடுத்து ஒரு டப்பாவில் வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிவிட்டு, ஏன்னா சப்பாத்தி தான் போட போட இல்லைங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டுடலான்னு சொல்லிவிட்டு. இருந்தாலும் அது பேக் பண்ணது பேக் பண்ணது தான். இருக்கிற பர்கரு, அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த கார்லிக் ப்ரெட்டு இதெல்லாமே வந்து சாப்பிட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கு செஞ்சதில் பார்த்திங்கன்னா சாப்பிடவே இல்லை, அது அப்படியே தான் இருந்தது ஃப்ரிட்ஜில். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா அந்த பர்கருக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பத்தவே இல்லை. பையனை வந்து கடைக்கு அனுப்பிச்சிருந்தேன், போய் சிக்கன் வாங்கின்னு வர சொல்லிவிட்டு. அதுக்கு வரைக்கும் அவன் வந்து கடைக்கு போயிருந்தான், சிக்கன்லாம் வாங்கின்னு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. கூடவே ஒரு சில பொருள்லாம் தேவைப்படுது பர்கருக்கு. அந்த கேபேஜ் எல்லாம் சுத்தமாக இல்லை. இது எல்லாமே வந்து வாங்கின்னு வந்துட சொல்லியிருந்தேன். போய் வாங்கின்னு வந்திருந்தான். சிக்கனும் பார்த்திங்கன்னா அவன் தான் வந்து க்ளீன் பண்ணியிருந்தான். காலையிலே சிக்கன் பார்த்திங்கன்னா மன்னர் ஒரு ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கின்னு வந்திருந்தார். வெறும் போன்லெஸ்ஸாகவே வாங்கின்னு வந்திருந்தார். இது கூடவே பத்தாதுன்னு சொல்லிட்டு பையனும் வாங்கின்னு வந்த சிக்கன் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருந்தான். ஏன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முறை செஞ்சாலும் பார்த்திங்கன்னா திருப்தியாக சாப்பிட்ணும். அதனால் செய்கிறதும் செய்கிற கரெக்டாக வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை மெனக்கெட்டு தான் செய்யணும். ஏன்னா வேலை ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ ஒரு வெளியே கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து போட்டுக்கணும். வீட்டில் செய்யும்போது பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கிச்சன்லேயே நிற்க வேண்டியதாக இருக்குது. அதன் பிறகு தான் இந்த பர்கரு, அந்த கார்லிக் ப்ரெட் எல்லாமே ரெடி பண்ணேன். இதுக்காகவே பார்த்திங்கன்னா ச ஈவினிங் ஒரு ஆறு மணி போலவே இந்த ஆர்டர்லாம் கொடுத்துட்டு கிச்சனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அதன் பிறகு தான் எனக்கு ஹெவி ஆர்டர் வரும், ஆன்லைன் ஆர்டர். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பண்ண முடியாது. இதுக்கு நடுவில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்க முடியாது. இந்த வம்பே வேணாம்னு சொல்லிட்டு ஆன்லைன் ஆர்டர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டேன். பசங்களுக்கும் வந்து ஒழுங்காக வந்து செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு.
கடைக்கு போயிருந்த மறுபடியும் ஒரு சில பொருள்லாம் வாங்கின்னு வரதுக்கு போகும்போதே சொல்லிட்டு போனான். அந்த பேட்டிஸில் வந்து என்னென்ன சேர்க்கணும் இதை மட்டும் சேர்த்து அரைச்சி வச்சிருங்கம்மான்னு வந்து சொல்லிட்டு தான் போனான். இந்த சி ப்ர ப்ரெஸ்ட்டு பீஸ் சிக்கன்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில எலும்பெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்தாச்சு. ஒரு அரை கிலோ சிக்கனில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேட்டிஸ் அளவுக்கு வந்து இருந்தது எனக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா கார்லிக் ப்ரெட்டுக்காக கொஞ்சம் போல் சிக்கன் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா கார்லிக் ப்ரெட்டுக்கும் இந்த மாதிரி வந்து போன்லெஸ் தான் வேணும், அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருந்தேன். இதுலேயே எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இந்த சிக்கன்லேயே வந்து டிவைட் பண்ணி பண்ணி வந்து செஞ்சுன்னு இருந்தேன். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் சிக்கன் வந்து சேர்த்தாச்சு இல்லைங்களா, இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். இதில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதில் மீதி இருக்கிற மசாலா பொருள்லாம் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம்னு சொல்லியிருந்தான். அவன் என்னென்ன சொன்னானோ அது மட்டும்தான் செஞ்சிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரக பொடி கொஞ்சம் போல் சேர்த்துருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா கரம் மசாலாவும் சேர்த்துருந்தேன். ஜீரக பொடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பாதியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தான் நான் சேர்த்துருந்தேன். இது எல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் சேர்க்கணும். ஆக்சுவலாக வெங்காயம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சாரெல்லாம் எடுத்து தான் செய்யணும். நான் எடுத்துக்கிற சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரையாக இருந்தது. அந்த வெங்காயம் போட்டால் அந்தளவுக்கு தண்ணி இருக்காதுன்னு சொல்லிவிட்டு அந்த வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அப்படியே டேரெக்டாக வந்து சேர்த்துட்டேன். கார்லிக் ப்ரெட்டுக்கு பட்டரு பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்சு வச்சுருந்தேன். அந்த ரெசிபியும் இதிலே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச அந்த சிக்கன் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட்டை வந்து அரைச்சிக்கலாம். இதே மிக்ஸி ஜாரில் அந்த ப்ரெட்டும் வந்து அரைச்சி சே ப்ரெட்டை அரைச்சி சேர்க்கும்போது நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும். சிக்கன் பேட்டிஸும் நம்ம எந்த மாதிரி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த இந்த ரவுண்ட் ஷேப் இருக்குது இல்லைங்களா, அந்த பேட்டிஸ்க்கே பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சொல்லுவாங்களே கப்பு முக்கியம் பிகிலுன்னு, அது மாதிரி தான் இந்த பேட்டிஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த ஷேப் ரொம்ப முக்கியம். இதில் ப்ரெட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எடுத்துருக்கிற சிக்கனுக்கு அந்த ஆறு பீஸ் அளவுக்கு ப்ரெட்டே பார்த்திங்கன்னா போதுமானதாக இருந்தது. மீதி இருக்கிற ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த பைண்டிங்க்கு வேணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருந்தேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ப்ளஸ் ஒரு மூணு இந்த அளவுக்கு தான் நான் ப்ரெட்டு வந்து இன்றைக்கி எடுத்திருந்தேன். நல்லா இந்த ப்ரெட்டை பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நல்லா அந்த பொடியாக்குறீங்களா இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நான் அரைச்சி வச்ச அந்த சிக்கனை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டியது தான். கேமரா பார்த்திங்கன்னா லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நானே வீடு இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியே சிக்கன் பர்கர் வாங்குனீங்கன்னா கூட இதே மாதிரி இதே மெத்தடில் தான் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் வீட்டிலேயே வந்து செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கன் இந்த ப்ரெட்டு இந்த தூள் இருக்குது இல்லைங்களா, ரெண்டுமே சேர்த்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, அதில் சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லாமே இந்த மாதிரி வந்து பிணைஞ்சு விட்டுக்குங்க. பிணைஞ்சு விட்டுட்டு அதன் பிறகு வந்து நம்ம பேட்டிஸ் வந்து செய்ய ஆரம்பிக்க வேண்டியது தான்.
இல்லை காரத்துக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இதில் பார்த்திங்கன்னா மிளகாய் இருக்குது இல்லைங்களா, பச்சை மிளகா, அதை கூட வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே சேர்த்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. எல்லா மசாலாவும் சேர்த்து பாருங்க, உங்களுக்கு அந்த பால்ஸ் வந்து கரெக்டாக வந்தாலும், அந்த பால் நீங்கள் பிடிக்கும் போதே கரெக்டாக வந்தாலே உங்களுக்கு அந்த பேட்டிஸ் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். சப்போஸ் நீங்கள் செய்யும் போதே அந்த தண்ணி விட்டு லூஸாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ப்ரெட் க்ரம் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா சிக்கனே சேர்த்துக்குங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு முதலே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உருட்டி பார்த்துக்குங்க கரெக்டான அளவில் இருக்கான்னு சொல்லிட்டு. அதன் பிறகு இந்த பேட்டிஸ் கரெக்ட் ஷேப்பில் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். நம்ம போடுற அந்த பேட்டிஸ் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அதில் பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி வந்து எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு அதில் எந்த அளவுக்கு நமக்கு அந்த சிக்கன் அந்த பிடிக்குமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்திங்கன்னா அந்த எல்லாமே கரெக்டாக செஞ்சுட்டேன். ஆனால் இந்த பேட்டிஸ் வந்து அந்த ஷேப் வர்றதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே அம்மாம்மா. ஏ அதனால தான் இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா என் பையன் கடை விட்டுட்டு அமைதியாக உட்காந்து சாப்பிட்றது, சாப்பிட்ற வேலை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்கிறது இதுக்காக தான் போல இருக்குது. போடுறேன் எடுக்கிறேன் போடுறேன் எடுக்கிறேன், அந்த ஷேப்பே எனக்கு கரெக்டாக வரும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மொத்தம் வருது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மெலிசாக வருது. இதே மாதிரி தான் போட்டு போட்டு இருந்ததுன்னு அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் நான் இதில் வந்து ஆட் பண்ணலை. வீடியோ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் லெ லென்த்தியாக போகும்னு சொல்லிட்டு எத்தனை முறை தெரியுமா இதை வந்து அந்த சைஸ் வந்து கரெக்டாக வர்றதுக்கு போட்டு போட்டு எடுத்திருந்தேன், அத்தனை முறை எடுத்தேன். இந்த வேலைக்கெல்லாம் தான் பா பார்த்திங்கன்னா நிறைய பேர் போய் வெளியவே போய் சாப்பிட்டு வந்துடுறாங்க போல இருக்குது. பையன் கடைக்கு போயிட்டு வர வரைக்கும் இந்த வேலையெல்லாம் பாட்டு வைப்போமே, அப்போ தான் வந்து டைம் கொஞ்சம் சேவ் ஆகும்னு நினச்சேன். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு இதை ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கே. எனக்கு பத்து முறை செஞ்ச பிறகு லாஸ்ட்டாக தான் இந்த மாதிரி ஷேப்புக்கு எனக்கு வந்திருக்கு. ஒரு மூணு மட்டும் தான் அந்த ஷேப்பாக வந்து தட்டி எடுத்தது. மீதி பார்த்திங்கன்னா கையிலே மெதுவாக ஒரு பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்திங்கன்னா அது ரவுண்ட் ஷேப்பில் வந்து கொண்டு வந்திருந்தேன். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை இல்லை. இதுக்காக பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் போட ப்ரெட் க்ரம்ஸ் அந்த மேலே கோட்டிங்க்காக. இன்னொரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, ஒரே ஒரு முட்டை தான் வந்து உடச்சி ஊற்றினேன், ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்றக்காக. ஏன்னா நம்ம ப்ரெட்டில் வந்து தேய்ச்சி அந்த முட்டையில் போட்டு முட்டையில் போட்ட பிறகு தான் நம்ம ப்ரெட்டில் சேர்க்க போகிறோம். அந்த முட்டையும் பார்த்திங்கன்னா ப்ரெட்டாக இதுவாக மாறிடும், அதனால் அதை வேஸ்ட்டாக தூக்கி தான் போடணும். இது எதுக்காகன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி விட்டு இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம துணியெல்லாம் அலசி எடுப்போம் இல்லைங்களா, இதில் ஒரு முக்கு அதில் ஒரு முக்குன்னு அதே மாதிரி தான் இதில் ஒரு முக்கு அதில் ஒரு முக்கு எடுத்தோம். நான் இந்த பேட்டிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சிடலாம். இருக்கிறதுலே ஈஸியான வேலை இது மட்டும்தான், அந்த முக்கிய எடுக்கிறது மட்டும்தான். சிக்கன் அந்த கார்லிக் ப்ரெட் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இப்போ வந்து மசாலா போட்டுடலாம். வழக்கப்போல் நம்ம வீட்டு மசாலா தான். மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாய் பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா மன்னவருக்கு மட்டும்தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா பர்கர் வந்து ச விரும்பி சாப்பிட மாட்டார், ஏன்னா அதில் சாஸ் எல்லாம் தடவி இருக்கிறதுனால வேணான்னு சொல்லிடுவார். அவருக்காக தான் இந்த கார்லிக் ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
மிளகாய் பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஜீரக பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு. வழக்கம் போல் அந்த டப்பா வந்து தேடி நின்றேன், எதில் கரம் மசாலா இருக்குது, எதில் ஜீரக பொடி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த முறை பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக தான் எடுத்தேன். டெய்லியும் கிச்சனில் நின்றுட்டு இது ஒரு பழப்பாக போச்சு எனக்கு, எந்த டப்பாவில் எது வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சேர்த்தன பிறகு இதில் உப்பு, எண்ணெய் எண்ணெய் பார்த்திங்கன்னா அந்த அந்த பிடு அந்த கோட்டிங் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பிடிச்சுன்னு இருக்கிறதுக்காக இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். ஏன்னா அந்த பர்கருக்கு அந்த பேட்டிஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம் சொல்லிவிட்டு. இதில் சிக்கன் கபாப் மசாலா இருக்குது இல்லைங்களா, அந்த சக்தி இது, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்க்காமலேயும் செய்யலாம், ஆனால் இருந்தாலும் அதை நான் வாங்கிட்டேன். அதை எப்படி நான் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எடுத்துக்கிறேன். வேஸ்ட்டாக அதை தூக்கி போடுறது கூட மனசு இல்லை. இவருக்கு அந்த கடை மசாலாலாம் சேர்த்தா பிடிக்கவே பிடிக்காது. வீட்டில் எப்படி செய்கிறேன்னா அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அவர் வந்து சாப்பிடுவார். சரி, அது ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம இந்த பேட்டிஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் அதிகமாக செலவாகாது. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெயே போதும் இந்த பேட்டிஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. முதல்ல நம்ம அந்த ஷேப்பை அந்த பெருசு பெருசாக போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் தான் வச்சுருந்தேன். அதன் பிறகு பையன் வந்துட்டான். அவன் தான் வந்து பின்னாடி வந்து வீடியோ வந்து எடுத்துன்னு இருக்கான். அவன் தான் சொன்னான், முதல்ல வந்து ஹை ஃப்ளேமில் வைமா, அதன் பிறகு சிம்மில் பண்ணிக்கலாம், அப்போ தான் அந்த பேட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா சீராக வெந்து வரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். இத்தனைக்கும் அந்த ரவுண்ட் ஷேப் பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து செஞ்சுன்னு இருக்கேன். ஒரே வார்த்தை சொல்லி தான், என்னம்மா இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்க, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கீழே போய் மெத்துன்னு இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தடிசாக இருக்குது, ஒழுங்காகவே வரலன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அந்த பேட்டிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இது என்ன நான் ரெடி ரெடி பண்ணியிருந்தேன். பையன் பார்த்திங்கன்னா அந்த பர்கருக்கு அந்த க்ரீம் எல்லாம் வந்து வைப்போம் இல்லைங்களா, அந்த உள்ளுக்க, அதை வந்து ரெடி பண்ணியிருந்தான். கோஸ் வாங்கின்னு வர சொல்லியிருந்தேன். பா அங்கே பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கோஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. பர்கருக்கு எந்த அளவுக்கு தெரியும் அந்த அளவுக்கு தான் கோஸே வாங்கியிருந்தேன். ஆர்டர் கூட பார்த்திங்கன்னா சுத்தமாக கோஸ் இல்லை, அதுவும் தெரியும். அதுக்காக எல்லாம் வாங்கின்னு வரல. பர்கருக்கு இப்போதைக்கு போதுமா, நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சின்னதாக குட்டியோண்டா வாங்கின்னு வந்திருந்தான். உள்ளுக்கு வைக்கிறதுக்கு அந்த சாஸும் மயனஸும் சேர்த்து வந்து கடந்து விட்டு இருந்தான். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா அந்த பர்கர் ஃப்ரை பண்ண பேனில் பார்த்திங்கன்னா கார்லிக் ப்ரெட்டுக்கு மசாலா போட்டு வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதுவும் வந்து போட்டாச்சு. இன்னொரு பக்கத்தில் பர்கருக்கு வந்து பையன் ரெடி பண்ணியிருந்தான். அந்த க்ரீமெல்லாம் தடவிட்டு அந்த உள்ளுக்க வெங்காயம் அந்த கோஸ் எல்லாம் வச்சுட்டு அவன் தான் ரெடி பண்ணியிருந்தான். எனக்கு மீதி வேலை வேலைகள்லாம் கொஞ்சம் போல் இருந்தது. அதை வந்து நான் அந்த பக்கம் வந்து பார்த்துருந்தேன். இதில் தக்காளி வைக்கணும்னு சொல்லியிருந்தான். வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்தான். தக்காளி பார்த்திங்கன்னா அவனே கட் பண்ணிக்கிட்டான், நானே கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. இது மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோஸோடைய தாள் அந்த இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வச்சுட்டு மேலே வந்து அந்த பர்கர் பேட்டிஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ரெடி பண்ணதை வச்சுட்டு சூப்பராக வந்து செஞ்சிட்டான்.
இந்த மாதிரி தான் அவன் வந்து ரெடி பண்ணியிருந்தான் பர்கர் வந்து. அதுவும் இல்லாமல் இந்த கடையிலலாம் அந்த ரேப் வந்து பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் ரெண்டு பேரும் மிஸ்பா வந்துருந்தான். அதே மாதிரி செஞ்சு கொடுன்னு அவங்க அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தான். அதே மாதிரி மடிச்சுட்டு அந்த எல்லாம் வச்சுன்னு இருந்தான்.
அந்த ரேப் வந்து மடிக்கிற வேலை என்கிட்ட வந்து கொடுத்தான். என்னால் நான் பண்ணவே முடியாது, நீயே பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு எல்லாமே அவன்கிட்ட கொடுத்துட்டு நைஸாக வந்து நழுவிட்டேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. எங்கள் மூணு பேருக்கும் பார்த்திங்கன்னா பர்கர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்கான் பாருங்கள், அவனே தான் அந்த மடித்தான். மடித்து சூப்பராக வந்து கடையில் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருந்தான். இதுக்கு நடுவில் ஒரு ஸ்வீட் ஒன்று ரெடி பண்ணியிருந்தான். இது என்னடா பேருன்னு கேட்டால் அல்லு பல்லுன்னு சொல்லியிருந்தா. இது என்ன அல்லு பல்லுன்னு எனக்கு தெரியாது. இது என்னவோ அந்த அவல், சர்க்கரை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து வந்து ரெடி பண்ணியிருந்தான். அது வந்து இந்த பேர் பார்த்திங்கன்னா அவனே வச்சுக்கிட்டான் போல இருக்குது. இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ஒரு முறையாவது இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வச்ச அவலில் பார்த்திங்கன்னா ஊற அவல் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் தேங்காய் சர்க்கரை எந்த அளவுக்கு அவல் எடுக்கிறோம் அந்த அளவுக்கு சமமான அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் துருவலும் சேர்த்துக்குங்க. கார்லிக் ப்ரெட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா நான் பட்டர் தான் நான் சேர்த்துருக்கேன். பட்டர் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு பூண்டு அவருக்கு மட்டும்தான் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ பூண்டு பார்த்திங்கன்னா கம்மியான அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். பூண்டும் சேர்த்துட்டு நம்ம சேர்ந்து அந்த பட்டர்லேயே பார்த்திங்கன்னா இந்த நல்லா பொன்னிறமாக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் கையில் வந்து நசுக்கி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்பூனை நசுக்குனாலும் அந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வந்தால் தான் நல்லா நசுப்படும் பூண்டு. அப்போ தான் அந்த ப்ரெட்டில் வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியே வாங்கியிருந்தால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட ஆயிருக்கும். இதுலேயே நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஒரு நாலு மணி நேரம் நான் கிச்சன் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுருந்தேன். இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே செய்கிற டேஸ்ட்டு வேறு தான். பாருங்கள், இப்போ இந்த பூண்டு இந்த அளவுக்கு ப்ரௌனாலாம் வந்துடுச்சு இல்லைங்களா. இதை வந்து ஆறின பிறகு ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா வந்து நசுக்கி வந்து எடுத்துக்கலாம். பட்டர் போட்டு வந்து அந்த நசுக்கி எடுக்கணும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா மிஸ்பாவும் வந்திருந்தா. எடுத்துன்னு போன அந்த பர்கர் வந்து சாப்பிட்டு முடிச்சான். இருக்கிற பர்கர் பார்த்திங்கன்னா அவரே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தா. சூப்பராக ரெடி பண்ண அவளும். ப்ரெட் ஆம்லெட் பார்த்திங்கன்னா மாமியாருக்காக தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இதில் கொஞ்சம் போல் சிக்கனை வந்து அங்கங்கே நொறுக்கி போட்டு அந்த ப்ரெட் ஆம்லெட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். கார்லிக் ப்ரெட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த கார்லிக் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பட்டரில் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பாவு பன்னில் தான் செ கார்லிக் ப்ரெட் வந்து செ செஞ்சுருக்கேன். பாவு பண்ணை இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து பொளந்துக்குங்க. பொளந்துட்டு இதுக்கு நடுவில் அது உள்ளே பார்த்திங்கன்னா பட்டர் வச்சு இந்த மாதிரி வந்து ஃப்ரை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கார்லிக் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டர்லாம் போட்டு வச்சுக்கிறது, அதை வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதை எடுத்துன்னு போய் அதை உள்ளுக்க வச்சுட்டு அந்த மடித்து கொடுத்தாலே கார்லிக் பிரெட் சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு ம உள்ளே பார்த்திங்கன்னா சீஸ் வச்சிங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். என் மன்னவர் பார்த்திங்கன்னா சீஸ் எல்லாம் சாப்பிட மாட்டார். ஸோ அவருக்கு வெறுமனே தான் செஞ்சு கொடுத்தேன். இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம், வெள்ளரிக்காய் இதெல்லாம் கோஸ் இதெல்லாம் வந்து வச்சு கொடுத்தேன். இந்த மாதிரி தான் சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃப்ரை பண்ண சிக்கனை அந்த கார்லிக் அந்த ப்ரெட்டுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு மடித்து விட்டாலே போதும், கார்லிக் ப்ரெட் சூப்பராகவே ரெடி ஆகிடும்.
இப்படி தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். வழக்கம் போல் தான் மண்ணு சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். பசங்களும் பார்த்திங்கன்னா திருப்தியாக அன்றைக்கி வந்து சாப்பிட்டாச்சு. நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிற இந்த விலாக் வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கார்லிக் பிரெட் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய விலாகில் சந்.